அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபகி பிரமுட்சியதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm சுவாகா. அபவிக்ன அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தி யோக சுபதி. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஜோதிடம் சார்ந்த ஒவ்வொரு பதிவுகளும் கிரகங்களுடைய ஒவ்வொரு இணைவுகளும் ஒவ்வொரு ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுத்துட்டு வருதுங்கிறத நிறையா பேசிட்டு வந்துட்டுருக்கோம். அடுத்தடுத்த பதிவுகளில் நட்சத்திரங்களை பற்றியோ, அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் உள்ளே இருக்கக்கூடிய நூல்களில் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்கு, ஒரு நட்சத்திரத்தை பற்றி ஒரு ராசியை பற்றி எப்படி கொடுத்துருக்காங்கிறது எல்லாத்தையும் பற்றி நம்ம ஒவ்வொன்றா பேச போகிறோம். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இப்போ குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்க பார்க்கும்போது என்னடா ஒரு ஒரு பயிற்சியாக வந்துட்டு இருக்கு, நமக்கு லைஃப்பில் ஒரு மாற்றம் வர மாதிரில எந்த பயிற்சி நடந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி எல்லா பேருடைய எல்லா நபருடைய ஒரு ஏக்கமும் எல்லாருக்கும் உண்டு. வெறும் பயிற்சி தான் நடக்குதே தவிர வாழ்க்கையில் எந்த விதமான மாற்றங்கள் எதுவும் வர்றதில்லை அப்படிங்கிறது எல்லாருடைய மிக முக்கியமான ஒரு மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆதங்கமான ஒரு ஆழ்மன உணர்வு. எப்பயுமே ஒரு கிரகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நிலையில் அமைஞ்சிருது அப்படின்னா நீங்கள் எதிர்பார்க்குறத விட கிரகங்கள் முன்னாடி கொடுத்துரும். ஆனால் கிரகங்கள் நல்லா இருந்தும் சாதகம் இல்லாத இடத்துல உட்காரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய வலிமையை இழந்து இன்னும் பிரச்சனைகள் அதிகமாகி அதில் போய் சிக்கி சின்ன சீரழிஞ்சு போகிறதும் இருக்குது. இப்படி கிரகங்களுடைய கோலாட்டத்தில் ஏகப்பட்ட நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா சிக்கி சின்னாபினம் ஆகிறது உண்டு. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவோம், ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகங்களும் லக்னம், அதே மாதிரி சந்திரன் சூரியன் ரொம்ப மிக முக்கியம். இது மூணும் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் தான் மற்றது. அதாவது சந்திரன் என்பவன் மனம், சூரியன் என்பவன் ஆத்மா உடல், லக்னம் என்பது தலை. அப்போ எண்ணம், மனம், உடல் இது மூணும் நல்லா இருந்தால் தான் மற்ற விஷயங்கள் எல்லாம் சரி பண்ணி கொண்டு போக முடியும். ஸோ இதுக்கும் இந்த பதிவுக்கும் என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, ராகு என்பவர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பலவிதமான கற்பனை உணர்ச்சிகளை உருவாக்கக்கூடியவர். இது நடந்துடும், அது நடந்துடும், அப்படி நடந்துடும், இப்படி நடந்துடும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு என்ன சொல்கிறது ஒரு பாசிட்டிவ்லேயே ஒரு ஹைப்லேயே கொண்டு போகிற ஒரு கிரகமாக இருந்தாலும் ராகு மனம் வைத்து விட்டார் என்றால் பிச்சைக்காரனை கூட வந்து பார்த்திங்கன்னா கோபுரத்தில் உட்கார வச்சுருக்கார். அந்த அளவுக்கு வந்து கெப்பாபிலிட்டி உள்ளக்கூடிய கிரகம் ராகு கிரகம். அப்போ கொடுத்ததை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய ராசிகள் ராகு வந்து கொடுக்கறதுக்கு வரப்போகிறார் இப்போ. ஸோ அதனால் நீங்கள் கொடுக்கறது தக்க வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எல்லாம் மென்மேலும் வரலாம். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை வந்து பார்த்திங்கன்னா ராகு வந்து கருணை காட்டக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகுவினுடைய ஸ்தானம் பலமாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது என்ன சொல்கிறது, இது பாப அதாவது இந்த கோணம்னு சொல்லி சொல்லி கேள்விப்படுறோம் இல்லையா, ஜாத ஜோதிடத்தில் நமக்கு இருக்கும். அதாவது ஜோதிடம் தெரிந்தவங்களுக்கு தெரியும், கேந்திரம் திரிகோணம்னு சொல்லி சொல்லுவாங்க. கேந்திரத்திலலாம் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் வந்து நல்லபடியாக உட்காந்துடுச்சு அப்படின்னா பாப கிரகங்கள் இருக்கணும், திரிகோணங்கிறது லட்சுமி ஸ்தானம், அந்த மாதிரி உட்காந்துருச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்துரும். அதுவும் மிக முக்கியமான நாலு ஏழு பத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிரகங்கள் எல்லாம் நாக கிரகங்கள்லாம் வலுவாக உட்காந்துருச்சுன்னா பெரிய மாற்றத்தை கொடுத்துரும். உயர்ந்த பதவி, கௌரவம், புகழ் இதெல்லாம் கொடுக்க போகுது. அதே மாதிரி ராகுவினுடைய எதிர்மறை இந்த நிலையெல்லாம் ஒரு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்க போகுது. இந்த கெட்ட சவாசம், போதைப் பொருள் இதெல்லாம் வந்து ஒழுக்கக்கேடுவாட ஒழுக்கக்கேடான ஈடுபாடுகளில் இருந்தெல்லாம் மீண்டு வெளியே கொண்டு வந்துடும். ஸோ அந்த அளவுக்கு பார்க்கும்போது வேலையில் இருக்கக்கூடிய தடையில் நிற்க போகுது. தற்போது மீனராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால அடுத்த ஒரு வருடத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ராகு கேதுகள் வந்து கிரகங்கள் எப்போதும் எதிரெதிர் திசையில் சஞ்சரிக்கும். அப்படியே இப்போ ராகு உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்டில் வந்து பார்த்திங்கன்னா கேது இருக்கும். பிற்போக்கு நிலையில் இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது இந்த மீனராசியில் இருக்கக்கூடிய ராகு எந்த மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான விஷயம். இந்த ராகு வந்து அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மேஷராசியிலிருந்து மீனராசிக்குள்ளே நுழைந்தார். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை நாலு முப்பது மணிக்கு வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அதன் பிறகு கும்பராசியில் நுழைவார். இந்த நேரத்தில் ராகு மூணு ராசிகளுக்கு பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கப் போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரை அடுத்த ஆண்டு ராகு வந்து யாரிடம் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார் அப்படின்னா முதல்ல வரக்கூடியது ரிஷபம். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ரிஷபத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தில் தான் இருக்கும் ராகு. ஸோ இத்தனால் பெரிய மாற்றம் வரல, மற்ற கிரகங்களால் மாற்றம் வரல அப்படின்னாலும் ராகு கண்டிப்பாக தூக்கி கொடுத்துரும். ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா விசேஷ பலன்களை தரக்கூடிய அமைப்பாக ராகு வருவார். செல்வ செழிப்பை கொடுப்பார். இந்த நபர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கற்பனை செய்ய முடியாத ஒரு இடத்துல இருந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த அந்த பணிகள் எல்லாம் முடிச்சு கொடுக்க போகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வேறு வார்த்தைகளை வந்து பெரிய மிகப்பெரிய ஆசைகள் இதெல்லாம் நம்ம லைஃப்பில் நடக்குமா அப்படிங்கிறத ஒரு அமைப்பெல்லாம் வந்து வழிபோட்டு கொடுத்துருவார். உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு ஒரு பாதை அமைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு நாள். புதிய வீடு, கார்கள் வாங்குவதற்குண்டான அமைப்பு, முதலீடு இதெல்லாம் லாபம் கிடைக்க போகுது. நீண்ட தூர பயணத்தால் ஆதாயம் அடையக்கூடிய அமைப்பு, தொழில் முன்னேற்றத்தெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இதெல்லாம் எப்போ சார் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் திரும்ப திரும்ப சொல்கிற மாதிரி ஒரு நாள் ஏழு பத்தில் உங்களுக்கு வந்து ராகு ராகு கிரகம் அமைஞ்செடுத்து அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு கிரகம் உங்களுக்கு தூக்கி கொடுத்துரும். அது நீங்கள் செக் பண்ணிக்கிடலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது வரக்கூடியது மிதுனம். இந்த ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு சுபபலங்களை கொடுக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கத்தை திருப்பி திருப்பி கொண்டு வரப்போகுது. வேலையில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்கட ஏற்படுத்தி கொடுக்க போகுது. பொருளாதார நிலையை உயர்த்த போகுது. வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்க போகுது. இந்நேரில் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சனி தசையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா மிதுன ராசிக்காரர்களுமே சனி திசை வந்து கெட்டது பண்ணாது. எனக்கு தெரிஞ்ச நபர்கள்லாம் சனி திசை நடந்துகிட்டு இருக்கு மிதுன ராசிக்காரர்கள். அவர்கள்லாம் இந்நேரம் வீடு வாங்கிட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு யோகாதிபதி சனியாக வந்து ஆட்சி நடத்துகிறார் லாபஸ்தானத்தில் இருந்தனால தூக்கி கொடுத்துட்ருக்காரு. அதனால் பயப்படாதீங்க, சனி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பயப்படாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு பதவி உயர்வு, பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்க போகுது. மரியாதை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு சமூகத்தில். மொத்தத்தில் அடுத்த வருடம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுனத்துக்கும் ரிஷபத்துக்கும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது, நல்லா இருக்க போகுது. அடுத்தது விருச்சிகம். அடுத்த ஒரு வருடம் வந்து பார்த்திங்கன்னா மீனராசியில் ராகு இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்மையை கொடுக்க போகுது. எந்த முக்கிய வேலையிலும் கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. புதிய வருமான ஆதாயங்கள் எல்லாம் உருவாக்கி கொடுக்க போகுது. திடீர் நிதி ஆதாயங்களை உருவாக்கி கொடுக்க போகுது. உங்கள் வரி வங்கி பேங்க் பேலன்ஸ் எல்லாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். இத்தனை நாள் டெபாசிட் பண்ணாதவங்க, ஆர்டி கட்டாதவங்க, சேமிப்பே பற்றி பா பதம் பார்க்காதவங்க எல்லாமே கண்டிப்பாக இதெல்லாம் வந்து இந்த அமைப்பை மாற்றி கொடுக்க போகுது. ஷேர் மார்க்கெட் இந்த மாதிரி ரிஸ்க்லாம் வந்து முதலீடு பண்ண போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லாபம் இருந்தாலுமே உங்கள் சுயஜாதகத்தில் அதற்குண்டான காரகத்துவம் நல்லா இருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு போடுறது பல வகையில் நன்மை. உங்களுடைய நாலேஜ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆக போகுது. இதன் காரணமாக அந்த வேலையை வந்து சிறப்பாக நீங்கள் செய்ய முடியும். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் கண்டிப்பாக கவனித்தால் மட்டுமே இந்த காலகட்டம்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான். விருச்சிகம், மிதுனம், ரிஷபம் மூன்று ராசிக்காரர்களுமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வரைக்கும் ராகு பகவான் நல்லது செய்ய போகிறார். இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராகு வந்து ஒன்றே ஒன்று தான், கொடுத்து கெடுக்கும், கேது வந்து கெடுத்து விட்டு கொடுக்கும்னு சொல்லி சொல்லுவா ஒரு பழமொழி உண்டு. அதனால் ராகுவை பொறுத்த வரைக்கும் கொடுப்பார். ஒழுக்கம் கரெக்டாக இருந்துச்சு, ராகு கிட்ட ஒழுக்கம் கரெக்டாக இருந்தது அப்படின்னா, ஒழுக்கம்னு எந்த வகையில் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு நூறுரூவா உங்கள்கிட்ட கொடுத்தா அதை வந்து உதாரித்தனமாக செலவு பண்ணாமல் அந்த நூறுரூவா உனக்கு கொடுக்குற இல்லையா, அதை வச்சு நீ நல்லபடியாக உன் வாழ்க்கையில் வளர்ந்துட்ட அப்படின்னா அதே ராகு கிரகம் அடுத்த தடவை வரும்போது உனக்கு பெரிய லெவலில் தூக்கி போயிடும். அப்போது கொடுக்குறப்ப யார் ஒருவர் வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்கின்றார்களோ அவர்களே வாழ்க்கையில் வெற்றி பெறுவார்கள். உங்களுக்கு ஒரு கோடி ரூபா பணம் வருது, இல்லை ரெண்டு கோடி ரூபா பணம் வருது அப்படின்னா அல்வத்தனமாக கொண்டு போய் எங்கேயாவது போய் யாருக்கிட்டே நான் வட்டி கொடுக்குறேன், அதை கொடுக்குறேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு ஆசையில் போய் கண்டிப்பாக போடக்கூடாது. அப்போ ஒரு ரூபா கொடுத்துருக்கேன்னா அதை வந்து நூறுரூவா மாற்றுறதுக்கு என்ன விருத்தி பண்ணணும், அதை வச்சு நீ முதலீடு ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்கள் மேலே வர்றதை பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் வரை ராகு பகவான் ரிஷபம், மிதுனம், விருச்சிகம் மூன்று ராசிகளுக்கு அமோகமாக வச்சுக்க போகிறார். பயன்படுத்திக் கொள்ளுங்கள், வெற்றி பெறுங்கள். நற்பவி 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 நல்லதெனக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நம.